ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel Nurses Gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஜாப் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா முத்தாரம்மன் திருக்கோயில் குலசேகரப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் வேகன்சி தான் பார்க்க போகிறோம். இதில் ஒரு மூணு ஜாப் வேகன்சி இருக்குது. என்ன மாதிரியான ஜாப்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மருத்துவ அலுவலர், செவிலியர், பல்நோக்கு மருத்துவ பணியாளர் கேட்டிருக்காங்க. இந்த மருத்துவ அலுவலருக்கு வந்து MBBS குவாலிஃபிகேஷனு, செவிலியருக்கு வந்து டிஜிஎன்எம் குவாலிஃபிகேஷனு, பல்நோக்கு மருத்துவ பணியாளர்னு கேட்டிருக்காங்களே, இதுக்கு வந்து எட்டாவது குவாலிஃபிகேஷன். ஸோ இந்த மூணு ஜாப் தான் வந்து இருக்குது. அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் லாஸ்ட் டேட்டு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மூணு ஜாபுக்குமே. ஸோ தேவைப்படுறவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கான டாக்குமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படும். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இந்து மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டிசபிள் பர்சன் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நார்மல் பர்சனாக இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஒரிஜினல்ஸ் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வச்சிருக்கணும். இது கூட உங்கள் அப்ளிகேஷன் கூட வந்து உங்களோட ஜெராக்ஸ் காப்பி தான் அட்டாச் பண்ணி அனுப்புவீங்க. பட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனோட இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கான டாக்குமெண்ட், அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா அதுக்கான டாக்குமெண்ட் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிவிட்டு கொடுத்துருக்கக்கூடிய இந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். அட்ரஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த அட்ரஸ்க்கு அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே போய் சேர்கிற மாதிரி நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை வந்து நான் டேரெக்டாக போய்ட்டு வாங்க முடியும் அப்படின்னாலும் நீங்கள் டேரெக்டாக போய்ட்டு கூட அப்ளிகேஷன் வாங்கிக்கலாம். அங்கே கோவிலே போய்ட்டு வாங்கிக்கோங்க. ஸோ வந்து தேவைப்படுறவங்க அப்ளை பண்ணுங்கள். அடுத்தது உங்களுக்கான Application form வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிக்கோங்க, பயோடேட்டா ஃபில் பண்ணிக்கோங்க. பயோடேட்டாவில் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வந்து கரெக்டான இன்ஃபர்மேஷன் கொடுங்க. அடுத்தது உங்களோட டாக்குமெண்ட்ஸ் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி எல்லா டாக்குமெண்ட்டும் ப்ளஸ் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் சைனோட இது கூட அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஒரிஜினல்ஸ் வச்சுக்கோங்க. கூப்பிடும்போது போய் மீட் பண்ணுங்கள். வேறு யாருக்கா தேவைப்படும் அப்படின்னா வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.